Hello friends, welcome to Vizhuthugal channel. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் Mushroom Gravy எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா. இதை எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், இது ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வணங்கினதுக்கப்புறம் நாம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசமும் போனதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தக்காளி நல்லா வெந்து அதுக்கப்புறம் அதுலேருந்து எண்ணெய் பிரியற வரைக்கும் நாம் வெயிட் பண்ணலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தக்காளிலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நாம் எடுத்து வச்ச மஷ்ரூமை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மஷ்ரூமை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அதிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்குது. இப்போது நாம் எடுத்து வச்ச மசாலாவையே இதில் சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க மசாலாவில் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றதுனால. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காரத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. அடுத்தது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி விட ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்மளுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. நல்லா கொதித்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்ண வரைக்கும் நாம் வெயிட் பண்ணுவோம். இப்போ நாம் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து அந்த காளான்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச கொஞ்சம் தேங்காய் பாலை மட்டும் எடுத்து ஊற்றிருக்கிறேன். நான் தேங்காவை அப்படியே ஊற்றலை, கொஞ்சம் தேங்காய் பாலை மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இந்த டைமில் லைட்டாக கொதி வந்தால் போதும். கொதி வந்த பிறகு நம்ம இறக்கிடலாம், அவ்வளோதான். அடுத்தது கொண்டக்கடலையில் நாம் எப்படி தோசை மாவு சுடலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு டம்ளர் கொண்டக்கடலையும் முக்கால் டம்ளர் அரிசியும், இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு கூட அரைச்சிக்கோங்க. அரைச்சி நம்ம இப்படி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கரகரன்னு இருந்தாவே போதும். இந்த டைமில் நம்ம இந்த கொண்டக்கடலையும் இட்லி அரிசியும் போட்டுட்டு கூடவே ஒரு பெரிய பச்சை மிளகா தான் நான் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அது போட்டுக்கோங்க. இப்போ கூட ஒரு சின்ன சைஸ் இஞ்சி மட்டும் போட்டுக்கோங்க. வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போது நான் இது மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறேன்.
குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொண்டக்கடலையே கொடுத்து பாருங்கள். சும்மா கொடுத்தா கூட சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் தோசை மாவோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க தோசை சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். இப்போது மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நாலு மணி நேரமாவது இது ஊறணும். ஊறின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு எப்படி பொங்கி வருமோ அதே மாதிரி தான் இதுவும் வந்திருக்கு. இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம தோசை மாவு பதத்துக்கு ஊற்றிக்கலாம். பாருங்கள், தோசை நம்ம நார்மலாக மாவு ஊற்றுற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தோசை ஊற்றி இப்போ பார்த்திங்களா பொன்னிறமாக வருது. சூப்பராக இருக்குது இந்த தோசை. சுண்டல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சுண்டல் தோசை செஞ்சு கொடுங்க. கூடவே வெஜிடபிள் குருமா சைட் டிஷ்ஷாக வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள்.